ராமதாஸ் மற்றும் அன்புமணி இவங்க ரெண்டு பேருமே ராவண இந்திரனுடைய ரிப்பீட் தான். ராவண இந்திர இரட்டையர்களுடைய போலி பிம்பம் தான் இந்த ரெண்டு பேருமே. சரி, இப்போ ஏன் இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, இப்போ ஏன் அந்த சர்ச்சை போயிருக்கு, இதை நம்ம யோசிச்சு பார்ப்போமா? ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அரசியல்வாதிகளின் எந்த ஒரு செயலுமே எதர்ச்சியானதே கிடையாது. இவங்களே தானாக முடிவெடுத்து செய்யக்கூடிய செயலும் கிடையாது. இவங்களுக்கு மேலே உள்ளவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் இவங்க செய்ய முடியும். இப்போ இங்கே கவனிங்களேன், இவர் இரண்டாவது திருமணம் செஞ்சதுக்கப்புறம் இந்த ராமமூர்த்தி என்பவர், நல்லா பேரை கவனிச்சுக்கோங்க, இந்த ராமமூர்த்தி என்பவர் எப்பயுமே ராமதாஸை விமர்சிப்பார். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இரண்டு மனைவி அல்ல மூன்று மனைவி இருக்குன்னு சொல்லியிருக்கார். முன்னாடியே இவர் தான் இரண்டு மனைவி இருக்குன்னு சொல்லியிருப்பார். இந்த சுசீலா அவர்களை பற்றி பல ஆண்டுகளாக இவர் சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கார். அப்போ இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, மூன்று மனைவிகள் இருப்பதாக சொல்கிறார்ல, இதுதான் நமக்கான க்ளூவே. என்னது தெரியுமா? இந்த யூத பிராமணர்கள் எழுதி வச்ச ராமாயணத்தின்படி ராவணனுக்கு மூன்று மனைவிகள்.
அது வந்து நாடக காதல். இந்த ரெண்டு காதலும் தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்திய ஒரு தலைவர் என்ற முறையில் ராமதாஸ் தான்.
இது மட்டும் இல்ல, மூணாவதா இன்னொரு காதலும் வந்து ராமதாஸுக்கு இருக்கு.
நிறைய இருக்குது, அது அணிவகுத்து வரும். அவர் வந்து ஆசிரியர், அந்த அம்மா பேர், அவர் பேர். அவரும் பார்த்தா அன்புமணி மாதிரியே இருப்பான், ராமதாஸ் மாதிரியே இருப்பான்.
அதுலேயும் பாருங்களேன், இந்த மூன்றாவது மனைவி பேர் யாருக்குமே தெரியாதான். அப்போ இங்கேயும் அப்படிதான் இருக்க போது. இந்த இரண்டு மனைவி இருக்குல்ல, இதை தாண்டி மூன்றாவது மனைவியை இவங்க வெளிக்கொண்டு வரலாம் மாட்டாங்க. இப்போ நம்ம இதை அரசியல் ரீதியான கண்ணோட்டத்தில் பார்த்தோன்னா, ராமதாஸ் அவர்கள் அன்புமணி அவர்களை அடுத்த தலைமையாக அறிவிக்க மாட்டார். அவங்களுக்குள்ளேயே சண்டை வருது. இது எல்லாம் வந்து நாடகம் தாங்க, இது எதுவும் உண்மை கிடையாது. இவங்களுக்குள்ள சண்டை போட்டிருக்கிறதெல்லாம் ஒரு நாடகம்தான். அந்த நாடகம் எதுக்காக அரங்கேற்றாங்கன்னா, அன்புமணி ராமதாஸை பாமகவிற்கு தலைமை ஏற்பதற்காக தான். இப்போ இவர் திருமணம் செஞ்சுக்கிட்டதுமே இவரை தாழ்த்திக்கிட்டு அன்புமணியை உயர்த்துறதுக்கு தான். இப்போ இவர் இரண்டாவது திருமணம் செஞ்சதுனால என்ன நடக்கும்? சாமானிய மக்களுக்கு ராமதாஸ் மேலே வெறுப்பு வரும். இந்த வயசில் இப்படி பண்ணிட்டாரேன்ற ஒரு கோபம் வரும். இந்த கோபமும் வெறுப்பும் தான் அன்புமணியை மேலே தூக்கி விடும். அப்போ அரசியல் ரீதியாகவும் அன்புமணியை ஒரு தலைமையாக கொண்டு வர்றதுக்காக ராமதாஸை தாழ்த்திக்கிறதுக்கு செய்யப்பட்ட ஒரு நாடகமாகவும் இருக்கலாம். ஏன்னா இப்படி இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்க இந்த சமயத்தில் ஒருத்தர் திருமணம் செஞ்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் அதை மறைச்சே வச்சிருக்கலாம். நம்ம வச்ச இந்த யூகம் சரியா இருக்குன்னா நிச்சயமாக அடுத்து அன்புமணி ராமதாஸே பாமகவின் தலைமையாக போறார். இதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.